வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளுடன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து செய்திக்கு செல்லலாம் நேயர்களே. அதாவது டொராண்டோவின் டிடிஎஸ்பி பாடசாலை ஒன்று அதனுடைய நிர்வாகத்தினால் பொறுப்பற்ற முறையிலே பராமரிக்கப்பட்டிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கின்றது. ஊடகங்களிலே ஒரு சில வீடியோக்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது அந்த பாடசாலையை சூழ பனி படர்ந்திருக்கின்றது. அந்த பாடசாலைக்குள்ளே செல்வதற்கான பாதை கிளியர் செய்யப்படாமல் இருந்த சூழ்நிலையிலே அந்த பிளாக் ஸ்ட்ரீட்டிலே இருக்கின்ற ஜூனியர் பப்ளிக் ஸ்கூலினுடைய மாணவர்களின் பெற்றோர் தாமாக முன்வந்து ஒரு சிறிய நடைபாதையை அங்கே ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். பனியை கிளியர் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே பொறுப்பற்ற முறையிலே பாடசாலையினுடைய நிர்வாகம் இருந்ததாக பலரும் தற்போது குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.